ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் போய் ஒரு எம்எல்ஏ கிளிப்பானான்னு கேட்டாங்க. டேய், கிளிக்கிறமா இல்லையா? இப்ப கிளிக்கிறமா இல்லையா? நிறைய எம்எல்ஏ வச்சிருக்கவன் என்னத்தை கிழிச்சான்னு சொல்லு. இந்த கொங்கு நாட்டுக்காக என்ன கிழிச்சான்னு சொல்லு. பாரதிய ஜனதா கட்சியில எம்எல்ஏ 4 பேர் இருக்காங்க சட்டமன்றத்துல, என்ன கிழிச்சாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். அந்த 4 பேரும் இந்த கொங்கு நாட்டுக்கு என்ன கிழிச்சாங்க சொல்லுங்க பாப்போம். பல பேர் இன்னைக்கு இந்த தேர்தல்ல போட்டியிடுறதுக்கே பயம். எத்தனை முறை என்ன பலிகடாக்கி தோக்க வச்சிருப்பீங்க. இப்ப நீ தேர்தலில் நிக்கிறதுக்கு பயப்படுறியா? நீ தேர்தலில் நிக்கிறதுக்கு யோசிக்கிறியா? பாரு, தைரியமா அடி எடுத்து வையே. ஒன்னா தோப்போம், இல்லைன்னா ஜெயிப்போம். செத்தா போயிருவோம், செத்தா போயிருவோம். தேர்தல் நின்னா வெற்றி தோல்வி தானடா, அதுல என்ன இருக்கு? திருவிளையாடல்ல நாகேஷ் சொல்லுவார், குறை சொல்லியே பெயர் வாங்க முயற்சிக்கிற புலவர். குறை சொல்லியே பெயர் வாங்குற முயற்சி செய்கிற புலவர் ஒருத்தர் இப்ப தமிழ்நாட்டுல அரசியல்வாதியா மாறி இருக்கார். குறை சொல்றதுதான் அவருக்கு வேலை, ஆக்கப்பூர்வமா ஒன்றும் செய்ய மாட்டார். கவர்னர் பிரச்சனைகள் பண்றதுனால நம்முடைய மாணவர்களுடைய படிப்பு கெட்டு போகுது. பாக்குறவங்க எல்லாம் ஆளுநர் என்ன பண்ண போறார், ஆளுநர் என்ன பண்ண போறார், இந்த கேள்வி தான் கேட்கறாங்க. 12ஆம் தேதி வருவாரா, வந்த உடனே போயிருவாரா, முழுசா இருப்பாரா, இப்படி பல கேள்விகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா என்ன நடக்க போகுதுன்னு யாரும் சொல்ல முடியாது. நல்லது நடக்க வேண்டும் என்று நாம் இந்த நேரத்திலே ஆண்டவனை வேண்டிக் கொள்வோம். இந்த மண்ணுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் எதற்காக? இந்த சமுதாயத்தின் மேலே கொண்ட பாசத்திற்காக. வேற என்ன இருக்கு சொல்லுங்க? அப்புறம் எங்களை விட யாரா பெருசா போயிட்டா? எங்களை விட உனக்கு யார் பெருசா போயிட்டா? இந்த கொங்கு மண்ணுக்காக உழைக்கிறோம், இந்த இனத்துக்காக உயிரை கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம், நேர்மையா இருக்கிறோம், அரசியல் தூய்மை. அப்ப என்ன பிராட் அரசியல் தான் உனக்கு வேணுமா? அரசியல்ல பிராட் பண்றதா உனக்கு வேணுமா? நேர்மையான அரசியல் உனக்கு வேண்டாமா? அப்ப என்ன வேணும் சொல்லு. இன்னைக்கு வந்து ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் போய் ஒரு எம்எல்ஏ கிளிப்பானான்னு கேட்டாங்க. டேய், கிளிக்கிறமா இல்லையா? இப்ப கிளிக்கிறமா இல்லையா? நிறைய எம்எல்ஏ வச்சிருக்கவன் என்னத்தை கிழிச்சான்னு சொல்லு. இந்த கொங்கு நாட்டுக்காக என்ன கிழிச்சான்னு சொல்லு. சரி, பாரதிய ஜனதா கட்சியில எம்எல்ஏ 4 பேர் இருக்காங்க சட்டமன்றத்தில், என்ன கிழிச்சாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். அந்த 4 பேரும் இந்த கொங்கு நாட்டுக்கு என்ன கிழிச்சாங்க சொல்லுங்க பாப்போம். இப்படி எவ்வளவுதான் எப்படி கேவலப்படுத்தலாம் என்று கேவலப்படுத்தி இருக்கிறார்கள். எனக்கு அதாவது ஒரு ஈஸ்வரனோட ஒரு எம்எல்ஏ நின்றக்கூடாது. கொங்கு நாடு முழுவதும் பல ஈஸ்வரன் உண்டாக வேண்டும், அதுதான் நம்முடைய கொள்கை.
அதே போல பல சின்ராஜுகள் உருவாக வேண்டும். நான் தம்பி சூரியமூர்த்தி இடத்திலே, நித்யானந்தத்திடத்திலே பல நேரங்களிலே சொல்லுவது உண்டு, தம்பி அந்த சட்டமன்றத்துக்கு ஃபைல தூக்கிட்டு நான் தனியா போறப்ப நான் படுற வேதனைக்கும் அந்த வருத்தத்துக்கும் அளவே கிடையாது. ஆனா என் பின்னாடி என் தம்பிகள் 10 பேர் புடைசூழ அந்த சட்டமன்றத்துக்கு நான் போனேன்னா அது எப்படி இருக்கும்? ஒரு ஆளா சட்டமன்றத்தை கலைக்கிறவே 10 பேர் போயிருந்தா என்ன பண்ணிருப்போம்? அதை யோசிச்சு பார்க்கணும். அதை இந்த கொங்கு நாட்டு மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த நேரத்திலே நான் சொல்லி, பல பேர் இன்னைக்கு இந்த தேர்தலில் போட்டியிடுறதுக்கே பயம். நான் தோக்காத தோல்வியா? நான் தோக்காத தோல்வியா? எத்தனை முறை என்ன பலிகடாக்கி தோக்க வச்சிருப்பீங்க. இப்ப நீ தேர்தலில் நிக்கிறதுக்கு பயப்படுறியா? நீ தேர்தலில் நிக்கிறதுக்கு யோசிக்கிறியா? பாரு, தைரியமா அடி எடுத்து வையே, ஒன்னா தோப்போம், இல்லைன்னா ஜெயிப்போம். செத்தா போயிருவோம், செத்தா போயிருவோம். தேர்தல் நின்னா வெற்றி தோல்வி தானடா, அதுல என்ன இருக்கு? என்ன இது, என்ன சாவையா கொடுக்க போகுது? அப்படி ஒரு தைரியம் நமக்கு வேணும். நம்ம நமக்காக நிக்கல, இந்த மண்ணுக்காக நிக்கிறோம். நான் சொல்ல முடியும், நான் எந்த தொகுதியில நிக்கிறனாலும் அந்த மக்கள் தேர்ந்தெடுத்தால் அந்த மக்களுக்கு நல்லது, தேர்ந்தெடுக்கலன்னா என் கட்சிக்கு குடும்பத்துக்கும் நல்லது. அதான் உண்மை. நேரம் ஒதுக்க முடியும். அதனால இன்னைக்கு அதைத்தான் நானும் நம்முடைய சின்ராஜ் அவர்களும் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, மேடையில் இருக்கிற பொறுப்பாளர்கள் மட்டுமல்ல, கீழே இருக்கிற பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் பதவிதான் ஆசை என்றால் எந்த கட்சிக்கும் சென்று பதவி வாங்கியிருக்கலாம். ஏன் வாங்கல? எதுக்கு வாங்கல? எத்தனை பேரு அங்க பதவியில் இருந்துகிட்டு நம்மளை விமர்சனம் பண்றான். எத்தனை பேரு பதவி வேணும்னு சொல்லிட்டு ஒன்னு ரெண்டு மாறி போற இருக்கிறான். ஆனா இத்தனை பேரும் கடந்த 16 ஆண்டுகளாக தேர்தல் வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கு இந்த மண்ணுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் எதற்காக? இந்த சமுதாயத்தின் மேலே கொண்ட பாசத்திற்காக. வேற என்ன இருக்கு சொல்லுங்க? அப்புறம் எங்களை விட யாரா பெருசா போயிட்டா? எங்களை விட உனக்கு யார் பெருசா போயிட்டா? இந்த கொங்கு மண்ணுக்காக உழைக்கிறோம், இந்த இனத்துக்காக உயிரை கொடுக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம், நேர்மையா இருக்கிறோம், அரசியல் தூய்மை. அப்ப என்ன பிராடு அரசியல் தான் உனக்கு வேணுமா?
அரசியல்ல ஃப்ராட் பண்றதா உனக்கு வேணுமா? நேர்மையான அரசியல் உனக்கு வேண்டாமா? அப்ப என்ன வேணும் சொல்லு. ஒரு சில பேரு என்ன சொல்றான், கொங்கா டேய் அது அரசியல் கட்சிகளா? நம்மால் சில பேர் கட்சியில இருக்கிறான், அவன் என்ன சொல்றான், டேய் இது ஜாதி கட்சியிலாங்கிறான். டேய் என்னடா சொல்ல வர்றீங்க? என்னதான் சொல்ல வர்றீங்க? நாங்க எதைத்தான் எடுத்துக்கிறது? ஆனா புரிதல் இல்லாமல், புரிந்தாலும் தூங்குவது போல நடிப்பது, அவங்களெல்லாம் தூக்கி எழுப்புறதுக்கு தான் இந்த மாநாடு. அவங்களெல்லாம் தட்டி எழுப்பணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு மாநாட்டை இவ்வளவு பிரம்மாண்டமாக, இவ்வளவு சிறப்பாக, ஏதோ ஒரு கட்சியினுடைய மாநாடு என்று மட்டுமல்ல, இது ஒரு கலாச்சாரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு திருவிழா என்பதை எல்லோரும் அறிவார்கள். அப்படி இன்றைக்கு நாம் சிறப்பாக இருக்கிறோம். ஒவ்வொரு கட்சியிலையுமே பல விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கும். யாருமே மோசமான கட்சி கிடையாது. எல்லா கட்சியிலுமே ஒரு சில விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதே சமயத்தில் ஒரு கூட்டணி என்று போனால், கூட்டணி போனா உடனே அந்த கட்சி கொள்கையை நம்ம ஏத்துக்கிட்டோம்னு அர்த்தமா? கூட்டணின்னு போயிட்டோம்னா அந்த கட்சி கொள்கையை நம்ம ஏத்துக்கிட்டோம்னு அர்த்தமா? ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கணும், கூட்டணி போனோம்னு சொன்னா அந்த கட்சி கொள்கையை நம்ம ஏத்துக்க முடியாது. அது நம்ம தெளிவா இருக்கணும். நம்ம கொள்கையில தான் நம்ம இருக்கணும், அடுத்த கட்சி கொள்கையை நம்ம ஏத்துக்க கூடாது. ஆனா நம்ம நினைப்புல என்ன தவறு என்றால், கூட்டணிக்கு வர்ற கட்சி நம்ம கட்சி கொள்கையை ஏத்துக்கணும்னு நினைக்கிறோம். அது எப்படி முடியும்? அவன் கொள்கையை நம்ம ஏத்துக்க மாட்டோம், ஆனா நம்ம கொள்கையை அவன் ஏத்துக்கணுமா? நம்ம கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கோ அது எப்படி அவன் ஏத்துக்குவான்? திமுக அப்படி பண்ணிருச்சு, காங்கிரஸ் இப்படி பண்ணிருச்சு, அது அவன் கொள்கை, அவனோட கொள்கை அது. நம்ம கொள்கையை அவனை ஏத்துக்கல எப்படி சொல்ல முடியும்? ஆனா தேர்தலை பொறுத்தவரை, கூட்டணியை பொறுத்தவரை அந்தந்த சூழல்களிலே தலைமையில் இருப்பவர்கள் பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சிலருக்கு பிடித்திருக்கலாம், ஒரு பெண்ணை எல்லாமே இந்த கட்சியில செய்யற அத்தனையுமே எனக்கு பிடிச்சு பண்றேனா, அத்தனையுமே நான் விரும்பி தான் பண்றேனா? என்னுடைய சுய விருப்பம் என்பது எந்த விதமான முடிவிலும் இருக்காது. பெருவாரியாக எதை சொல்லுகிறீர்களோ அதைத்தான் இதுவரை நான் செயல்படுத்தி இருக்கிறேன், அப்படித்தான் செய்திருக்கிறேன். பொதுமக்கள், அதாவது அரசியல்வாதிகள் மட்டும் விழிப்புணர்வோட பொறுப்புணர்வோடு இருந்தா போதாது, பொதுமக்களும் பொறுப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பது நான் மட்டுமல்ல, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் பல இடங்களிலே அதை பேசி வருகிறார்.
நம்ம ஊர்ல ஒரு ரோடு போடுறாங்க, நம்ம ஊர்ல ஒரு டிரைனேஜ் கட்டுறாங்க, அது மோசமா இருந்ததுன்னு சொன்னா பார்த்துட்டு கடந்து போலாமா? ஒரு வீடியோ எடு, ஒரு போட்டோ எடு, எனக்கு அனுப்பு, எம்பிக்கு அனுப்பு, அடுத்த நாள் அதுக்கு நடவடிக்கை உண்டு. யாரோ அன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருந்து சாலை மோசமா இருக்குன்னு எம்பிக்கு ஒரு மெசேஜ் போட்டாங்க. உடனே ஐபிஎஸ்ல கூப்பிட்டு 2 நாள்ல எங்கெல்லாம் ரோடு மோசமா இருக்கோ அங்கெல்லாம் கோயம்புத்தூர் வரைக்கும் போட்டாங்க. மக்களுக்கு தெரியுமா? ஒரே ஒரு வாட்ஸ்அப், அந்த வேலை நடந்துருச்சு. அப்ப பொதுமக்கள் ஒரு பொறுப்புணர்வுகளாக கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற அரசியல் என்பது சாக்கடை தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. சாக்கடை தான். அது உங்களுக்கு என்ன நினைப்பு இருக்கிறதோ அதே நினைப்பு தான் எனக்கும். ஆனால் சாக்கடை நாறுகிறது என்று பக்கத்திலே போகாமல் இருந்தோம் என்று சொன்னால் நாற்றம் அதிகமாக அடிக்கும். நாம் தூய்மையானவர்கள். இன்றைக்கு 5 ஆண்டுகளாக சின்ராஜ் எம்பியாக இருக்கிறார். நான் இப்போது 3 ஆண்டுகளாக எம்எல்ஏவாக இருக்கிறேன். நம்ம தூய்மையா இருக்கிறோமே, நேர்மையா இருக்கிறோமே, எவன் எப்படி இருந்தாலும் நமக்கு என்ன? நம்ம நேர்மையா தான் இருக்கிறோம், இருக்க முடியும். அரசியலிலே தூய்மையாக இருப்பவர்கள் தூய்மையாக இருக்க முடியும். அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் சாக்கடை என்று சொன்னாலும் கூட கண்டிப்பா நான் சொல்றப்ப சொன்னேன், கட்சி அதாவது இன்னைக்கு வந்து ஓகே திமுக தலைவரோட மனைவி கோயிலுக்கு போறாங்க. சேலத்துல திமுக மாநாடு போட்டப்ப பூஜை பண்ணாங்க. பண்ணுனா ஏத்துக்கிட்டு போக வேண்டியதானே, ஏன் பண்ணான்னு என்ன கேள்வி, ஏன் பண்ணலன்னு ஒரு கேள்வி, பண்ணுனா ஏன் பண்ணாங்கன்னு ஒரு கேள்வி. நம்ம கொள்கையை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு மகிழ்ச்சியா போக வேண்டியதானே, அதுல எதுக்கு விமர்சனம்? இதெல்லாம் விமர்சனம் பண்ணி நம்ம குரூப்புகள்ல ஷேர் பண்ணி அப்படியெல்லாம் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துகிற ஒரு விஷயம். பார்த்தீங்கன்னு சொன்னா விவசாயம் என்ன மோசமா இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா விவசாயம்ங்கிறதே வியர்வை வடித்து சாகுபடி செய்து வயிற்றுக்கு உணவிடுபவன் விவசாயி. அதுதான் விவசாயி, இதுதான். அப்படி அடுத்தவங்களுக்கு உணவிடுறாங்கன்னு சொல்லி இங்க பேசும்போது கூட சொன்னாங்க. அப்படிப்பட்ட விவசாயி இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கானா அப்படின்னு கேட்டா இல்லை. பல்வேறு கோரிக்கைகள் நம்முடைய பேரவை தலைவரும் இங்கே சொல்லி சென்றிருக்கிறார்கள். அதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி செல்லுகிறேன். அதாவது விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாக வேண்டும் என்பது அனைத்து அரசாங்கங்களுடைய கொள்கை. விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாக வேண்டும் என்று சொன்னால் கல் இறக்குவதற்கு அனுமதி வேண்டும். கல் இறக்க அனுமதி கொடுத்தால்தான் விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பாகும். சும்மா சொன்னா போதுமா? விவசாயிகள் வருமானம் அதிகப்படுத்துறோம் அதிகப்படுத்துறோம்னு சும்மா சொன்னா போதாது. இல்லை, அரசினுடைய கொள்கைகள் தான். மரவள்ளி கிழங்குகளை எத்தனை நாள் தயாரிக்கணும், கரும்புல எத்தனை நாள் தயாரிக்கணும், பெட்ரோலுக்கு பதிலாக எத்தனை நாள் பயன்படுத்தணும், அப்பதான் விவசாயத்தை தூக்கி நிறுத்த முடியும். அதே மாதிரி இன்னைக்கு தொழில், விவசாய தொட்டோம்னு சொன்னா இன்னைக்கு தொழில ரொம்ப சிரமப்படுறோம். தொழில வந்து கொங்கு நாட்டில் இருக்கிற அத்தனை தொழிலும் இன்னைக்கு மோசமா இருக்கு. ஜவுளி தொழிலா இருந்தாலும் சரி, லாரி தொழிலா இருந்தாலும் சரி, ரிக்கா இருந்தாலும் சரி, கோவையை சுற்றி இருக்கிற இன்ஜினியரிங் தொழிலா இருந்தாலும் சரி, அல்லது கோழிப்பண்ணையா இருந்தாலும் சரி, எல்லா தொழிலுமே மோசமா இருக்கு. யாருமே தங்களுடைய வாரிசை அந்த தொழிலை ஈடுபடுத்த விரும்பவில்லை. அதான் இன்றைக்கு உள்ள நிலைமை. அப்படிப்பட்ட நிலைமையிலே இன்றைக்கு தொழிலை பாதுகாப்பதற்காக பல்வேறு விஷயங்களை செய்யணும். ஜவுளி தொழில் அழியுதுன்னு சொன்னா கண்டிப்பா அரசினுடைய கொள்கை தான் காரணம், ஒன்றிய அரசினுடைய கொள்கை தான் காரணம். இங்க ஒருத்தர், அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, திருவிளையாடல்ல நாகேஷ் சொல்லுவார், குறை சொல்லியே பெயர் வாங்க முயற்சிக்கிற புலவர். குறை சொல்லியே பெயர் வாங்குற முயற்சி செய்கிற புலவர் ஒருத்தர் இப்ப தமிழ்நாட்டில் அரசியல்வாதியா மாறி இருக்கார். குறை சொல்றதுதான் அவருக்கு வேலை, ஆக்கப்பூர்வமா ஒன்றும் செய்ய மாட்டார். ஒன்றிய அரசு ஜவுளி கொள்கையில திருத்தம் கொண்டு வரணும்னு சொன்னா அவர் போய் செய்யணும், அதை செய்யறது கிடையாது. இப்படி பல்வேறு டோல்கேட் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு டோல்கேட் எடுத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டில் 60 டோல்கேட் இருக்கு. 6500 கிலோமீட்டர் தான் சாலை இருக்கு, அதுக்கு 60 டோல்கேட். மகாராஷ்டிரால 76 டோல்கேட் இருக்கு, ஆனா அங்க 18,000 கிலோமீட்டர். தமிழ்நாடு மாதிரி 3 மடங்கு சாலை நீளம் இருக்கு. ஆனா டோல்கேட் பார்த்தீங்களா 76 தான் இருக்கு, நம்மளை விட கொஞ்சம் மேலதான் இருக்கு. பெருந்துறையில நின்று கொண்டு பெருந்துறை சிப்காட்டினுடைய சாயக்கழிவு பிரச்சனையை பேசாமல் இறங்க முடியாது. கடந்த 2009ஆம் ஆண்டிலிருந்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம் இந்த சாயக்கழிவு பிரச்சனையிலே மக்களுக்கு விடுதலை வேண்டும் என்று. சாயக்கழிவு பிரச்சனையும் தீர்க்க மாட்டேங்கிற, எய்ம்ஸ் மருத்துவமனையும் பெருந்துறைக்கு கொண்டு வர மாட்டேங்கிற, இதையும் பண்ண மாட்டேங்கிற, அதையும் பண்ண மாட்டேங்கிற, இப்படி எதுவுமே பண்ணாம. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேன்சர், இன்னைக்கு வந்து உலக புற்றுநோய் தினம். உலக புற்றுநோய் தினத்துல நான் போய் உள்ள பார்த்தேன்னு சொன்னா கொங்கு மண்டலத்துல 21 தனியார் கேன்சர் ஹாஸ்பிட்டல்.
தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலத்தில் தான் அதிகம், 21 புற்றுநோய் மருத்துவமனை. அப்ப என்ன காரணம்? புற்றுநோய் அந்த அளவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு சாயக்கழிவு தான் காரணம். அதற்கான தீர்வை காண்பதற்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் அந்த முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். 45% மேல ஜிடிபியில கொங்கு நாடு தமிழ்நாட்டுக்கு கொடுக்குது, 45% மேல. நான் என்ன கேட்கிறேன்னா, கடந்த 10 ஆண்டுகள்ல பல மாவட்டங்களை பிரிச்சிருக்காங்க. வேலூர் மாவட்டத்தை பிரிச்சு திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம் மூணா பிரிச்சிருக்காங்க. பெரம்பலூர் மாவட்டத்தை பிரிச்சு அரியலூர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தை பிரிச்சு தென்காசி மாவட்டம், விழுப்புரத்தை பிரிச்சு கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரத்தை பிரிச்சு செங்கல்பட்டு. ஆனா கோயம்புத்தூர் பெரிய மாவட்டம் இல்லையா? ஈரோடு பெரிய மாவட்டம் இல்லையா? சேலம் பெரிய மாவட்டம் இல்லையா? இந்த 3 மாவட்டத்தையும் பிரிப்பதற்கு என்ன தயக்கம்? சின்ன சின்ன மாவட்டங்கள் அதையெல்லாம் பிரித்திருக்கிறீர்கள். பெரிய மாவட்டங்களை ஏன் பிரிக்க கூடாது? பிரிப்பார்கள், பிரிக்க போகிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் வருகிறது. அந்த செய்தி வேகமாக செயல்பாட்டுக்கு வர வேண்டும். பெரிய மாவட்டங்கள் அனைத்தும் இன்றைக்கு சிறிய மாவட்டங்களாக பிரிக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகங்கள் கவர்னரோட பிரச்சனைனால எல்லா பல்கலைக்கழகமும் செயலிழந்து கிடக்குது. போன வாரத்தில் பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு நான் செனட் உறுப்பினராக அந்த மீட்டிங் போயிருக்கேன். செனட் மீட்டிங்கே நடத்த முடியல. துணைவேந்தர் கிடையாது, மெயின் பொறுப்பில் ஆட்கள் கிடையாது. கடைசியில் அந்த செனட் மீட்டிங்கை தள்ளி வச்சுட்டு வந்துட்டோம். நடத்த முடியாது. செனட் மீட்டிங்கே நடக்கலன்னு சொன்னா பல்கலைக்கழகம் எப்படி நடக்கும்? அப்ப மாணவர்கள் என்ன ஆவாங்க? இப்படி பல்வேறு பிரச்சனைகள். கவர்னர் பிரச்சனைகள் பண்றதுனால நம்முடைய மாணவர்களுடைய படிப்பு கெட்டு போகுது, மாணவர்களுடைய எதிர்காலம் இன்றைக்கு வீணாக போகின்றது. அப்படி அதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய அந்த அவசியம். இப்ப 12ஆம் தேதி சட்டமன்றம். எல்லாருமே யார் பார்க்கிறவங்க எல்லாம் ஆளுநர் என்ன பண்ண போறார், ஆளுநர் என்ன பண்ண போறார், இந்த கேள்வி தான் கேட்கிறாங்க. 12ஆம் தேதி வருவாரா, வந்த உடனே போயிடுவாரா, முழுசா இருப்பாரா, இப்படி பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு யாரும் சொல்ல முடியாது. நல்லது நடக்க வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் ஆண்டவனை வேண்டிக் கொள்ளுவோம். ஆனால் நம்மை பொறுத்தவரை இந்த மாநாடு கொங்கு நாட்டினுடைய பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக இந்த மாநாட்டை போட்டிருக்கிறோம். இந்த மாநாட்டினுடைய கூட்டமும் இந்த மாநாட்டினுடைய எழுச்சியும் பல்வேறு விஷயங்களை நமக்கு சாதித்து தர வேண்டும். நான் அத்தனை பேரையும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்வதெல்லாம், இன்றைக்கு நிறைவேற்றினார்களே 27 தீர்மானங்கள், அந்த 27 தீர்மானங்களையும் நாங்கள் ஒன்றாக நிறைவேற்றுகிறோம் என்று உங்களுடைய ஆரவாரமான கைதட்டலோடு அந்த தீர்மானங்களை நிறைவேற்றிக் கொடுங்கள்.